நல்லா வளர்ந்துக்கிட்டே போகுது.
எங்கள் ஊரில் பிச்சி பூவாக அப்படித்தான் காய்ச்சி கிடக்கு.
இன்னும் கிடக்கு. நாங்க எடுத்துக்கிட்டு வந்திருக்கோம்.
இன்னும் கிடக்கு.
ம்.
இன்னும்
நேத்து 3 மணிக்கு உட்காந்து அரை சாக்கு பறிக்காச்சு.
இது ஒரு கிலோ 50 ரூபா.
அப்படி சாப்பிட்டு.
பயிரா இருக்கும்.
ஆமாம்.
பையனை குடிக்கணும்.
இது வவ்வா சேவைக்காது. காக்கா குருவி இதுக தான், பச்சை பறவை தான் பழம். நான் கூட பிறக்கி பழம் சவைப்பேன். சூப்பராக இருக்குமே, இனிக்குமே. பலாப்பழம் இனிச்ச மாதிரி இனிக்கும். கசப்பு, துவப்பு, ருசி, டேஸ்ட்டு எல்லாம் இருக்குது.
ஆமாடா, நீ தின்னலா?
ஆறு நாலு பழத்தை எடுத்து பிசுக்கி வாயில் போட்டு அந்த ஆங்கில உதப்புமே. ருசி, புளிப்பு, துவப்பு, இனிப்பு, டேஸ்ட்டு எல்லாம் இருக்குது. ஆமாம் ஐயா, உடலுக்கு நல்லது. ஆமாம் ஆமாம்.
அந்த அங்கிட்டே எல்லாத்தையும் குமிச்சு வச்சுக்கோ தொலிய.
எடை எங்கள் ஊரில் கிடைக்கும், உங்கள் ஊரில் தான் கிடையாது.
இன்னும் கிடக்கு. நாங்க எடுத்துக்கிட்டு வந்திருக்கோம்.
ம்.
நிறைய கிடக்கோ?
சரி சரி.
கையை வெட்டுவேன்.
ஆ.
ஏக்கா பறிக்காமா?
ம்.
ஃபேஸ்புக்கில் போட்டுட்டாதீங்க.
சரி. சோத்துக்கு உப்பு போடும். வடிக்க போறீரோ?
யாருக்கு?
வடிச்சுக்கிட்டு இருக்காரு. குழம்பு என்ன குழம்பு?
கறி.
அடுத்து
சரி.
வா நீ போச்சு.
நான் மேலே எடுத்து போட்டுட்டு இருக்கேன் மேல. நான் இப்போ போட்டேன்.
யாரு?
நான் ஒரு வாட்டி போட்டதாலும் சரி, நீயே பார்த்தேன்.
நான் பார்த்தேன்.
இப்போ மேலே போட்டுச்சுன்னா சொல்லு.
அங்கிட்டே குமிச்சு வைக்கணும்.
நீ என்கிட்ட இருக்குதா?
இவன் என் மேலே போட்டுக்கிட்டு
அடே புத்தியா சங்காரு. போடுறா.
இப்பதான் ஆரம்பிச்சீங்களோ?
நான் பிசு பிசு உள்ளே போட்டுருக்கான். நீ வா.
பாப்பா பார்த்தேன்.
மஞ்சள் இடத்துல பிசு போட்டுடலாம். இது வர மாட்டேங்குதா?
என்ன தார அழுவ அழுவ எடுத்தாச்சு. என்ன தார நீங்க தார
உட்காந்துட்டோமா?
இருக்கானே.
இவன் தானா? தானா? அவங்க.